நம்மளுடைய சகோதரி பிரபஞ்ச பேச்சாளர் ஜோதிட ரத்னா திருமதி மகாலட்சுமி அவர்கள் வந்து சனி பகவானோட தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. வாங்க சகோதரி, வந்து உங்களுடைய பேச்சுக்களை ஆரம்பிங்க. வாங்க.
வணக்கம். கரெக்டாக இருக்குல்ல? வணக்கம். ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. என்னை பெற்ற தாய் தந்தையை வணங்கி, ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த குருமார்களை வணங்கி, நவகிரகங்களை வணங்கி, பஞ்சபூதங்களை வணங்கி, என் குலதெய்வமாகிய செல்லக்குட்டி அயனாரப்பாவையும் வணங்கி, திரு லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 6வது மாதாந்திர கருத்தரங்குக்கு என்னை பேச அழைத்தமைக்கு நன்றி. சனி பகவானின் திசைகளும் அதன் பலன்களும் பார்க்க போனால் உண்மையிலே நல்லவர் சனி பகவான். தவறும் இழைக்கும் கூட்டத்திற்கு வந்து முடிவுரைன்னா அது சனி பகவான் தான். நீதியும் நேர்மையும் கொண்டு செயல்படுபவர்களை உச்சத்திற்கு அழைத்து போவார் அவர்தான். ஏழரை சனி, அஷ்டம சனி இவை மனித குலத்தை ஒழித்து கட்ட அல்ல, நம்ம மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கே. இந்த சனி பகவான் வந்து சென்ற பின் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் அனுபவமும் கிடைக்கும் துணிச்சல் தெம்பு எல்லாமே அளப்பரியது. சனி பகவானிடம் சரணடைந்து இனி எல்லாம் நீயே என்று நடப்பவர்களுக்கு வெற்றியே. மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்து அவர் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. போட்டி, பொறாமை, அகங்காரம், உச்சகட்ட தலைகணம், பழி உணர்ச்சி, கெட்ட எண்ணம் இவர்களுக்கு தான் சனி பகவான் எதிரி. தானமளிக்க இயலாதவர்கள் சனி பகவானை மனதில் நிறுத்தி வணங்கினாலே சிறப்புத்தான். இப்படி அனுபவங்கள் தந்து மனித வாழ்க்கையை மேம்படுத்தி நெறிப்படுத்தி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்பவர் சனி பகவான் தான். இதற்காக யாரும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் 19 வருடங்கள் சனி பகவான் திசை. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறப்பதே சனி பகவான் திசையில் தான். ஒருத்தர் அந்த சனி பகவான் திசையை 19 வருஷம் கடந்துட்டாலே அவங்க 3 டாக்டர் பட்டம் வாங்கியதற்கு சமம். ஒரு கருங்கல்ல உளியா செதுக்கி சிலையாக மாறி அது கோயிலோட கருவறைக்கு போகுதா இல்லை எப்படி இருக்குன்னு அந்த 19 வருட பக்குவத்தை நமக்கு பண்றவர் சனி பகவான் தான். யாருக்கும் கெடுதல் செய்யாம ஆணவம் கொண்டு ஆடாம இருந்தோம்னாலே சனி பகவான் திசை நமக்கு சாதகமாவே முடியும். நம்ம எதனால கடன் படுறோம், எதனால கஷ்டப்படுறோம், ஆஸ்பத்திரி செலவு ஆகிட்டு இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எப்ப எது நடக்கும் நடக்காது என்பதை தெரிந்து கொள்வதற்கும் அதற்கு தகுந்தாற் போல நாம இருக்கலாம் இல்லையா? அதுக்கு தெரிந்து கொள்வதற்கு எப்படி ஒரு நட நம்ம ஜாதகத்தை என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன வழிபாடு கோயில் பரியா செய்யணும் அப்படின்னு நம்ம பாத்துக்கிறது தான் மிகவும் நல்லது. அதை நம்ம செஞ்சுக்கணும். இப்ப சனி பகவானோட 9 புத்திகள்.
சனி பகவான்ல சனி புத்திங்க, அது 3 வருடம் 3 நாள் நடக்குது. இவர் வந்து அசுரகுலம், கால் ஊனமானவர். இந்த புத்தியில் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். காலில் அடிபடும், முதுகு வலி, மூட்டு வலி உண்டாகும், செல்வம் எல்லாம் குறையும். பொதுவா ஒரு தசை நடத்துறதுன்னா அந்த தசை நடத்துற கிரகம் 50% வேலையை செய்யும், அந்த புத்திநாதன் 25% செய்யும், அப்ப உள்ள கோச்சார கிரகங்கள் மிச்சம் உள்ள 25% செய்யும். இப்ப சனி புத்தியில இரும்பு வியாபாரம் பண்றவங்க, தோல் வியாபாரம், எண்ணெய் ஆலைகள், வெல்டிங் பண்றவங்க, பில்டிங் மெட்டீரியல் செய்யறவங்க, பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்க, இந்த தொழில்கள் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த தொழில் நல்லா இருக்கும். இப்ப சனி தசையில சனி பகவான்னா ஆஞ்சநேயர் வழிபாடு நம்மளால முடிஞ்சது செய்யணும், அன்னதானம் செய்யணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு 2 பேருக்கு அன்னதானம் செஞ்சு ஒரு தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுத்தோம்னாலே நமக்கு நல்லா இருக்கும். அடுத்து புதன் புத்தி. இந்த புத்தி வந்து 2 வருடம் 8 மாதம் 9 நாள் நடக்கிறது. புதன்னாவே பாத்தீங்கன்னா அவர் வித்தைக்காரகன், கல்விக்காரகன், குறிப்பறிந்து செயல்படுவது, மேலதிகாரிகளிடத்து அவங்க போக்கு தெரிஞ்சு அவங்கள்ட்ட நல்லது, தட்டச்சு சுருக்கெழுத்து பயில்வது, ஆசிரியர்கள் மாணவர்கள், வேத பாடசாலையில பயில்ற மாணவர்களுக்கெல்லாம் இந்த புத்தி வந்து நல்லது செய்யுங்க. அரசு வேலை, பதவி உயர்வு, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ் இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க, ஒரே ஸ்தானத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு இடையே தான் நீ பெரியவனா நான் பெரியவனான்ற இந்த போட்டி அதெல்லாம் வரும். பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் பெருஞ்செல்வம், அரசு புகழ், மாலை மரியாதை, ராஜ சன்மானம் அது எல்லாமே கிடைக்குங்க இந்த புதன் புத்தியில. இந்த புதன் புத்தியில பெருமாள் வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு. அடுத்து பாத்தீங்கன்னா கேது புத்தி. கேது புத்தி வந்து 1 வருடம் 1 மாதம் 9 நாள் நடக்கிறோம். அப்ப வலது காலில் அடிபடும், வலி, வீக்கம், வாதம் சம்பந்தமான நோய் ஏற்படும். ஏன்னா சனி தசையில கேது புத்தியில நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். வயிற்று வலி, வாந்தி, மயக்கம், அஜீரண கோளாறு அது எல்லாமே ஏற்படுங்க. குழந்தைகளால தேவையில்லாத விரய ஏற்படும். ஃபுட் பாய்சன், விஷபயம் போனது ஏற்படும். பெண்களால் துன்பம், கலகம், தடை, தாமதம் இல்லாமே இது எல்லாமே அந்த கேது. அப்ப அந்த சனி தசையில கேது பகவான் புத்தியில நம்ம அடுத்தவங்களுக்கு அன்னதானம் செய்யறது, ஆன்மீக வழியில செஞ்சோம்னா நம்மளுக்கு அதை ஒன்றும் செய்யாது. நம்மள அந்த புத்தியை கடந்து நம்ம போயிடலாம். அப்ப வந்து அறநிலையத்துறை, மீடியா, பத்திரிகை, விளையாட்டு, கேளிக்கை, சினிமா, இயல் இசை, நாடகம், இதுல உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதை, மற்றவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். சண்டிகேஸ்வரர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் நல்லது. மாதம் 2 நாள் எந்த செயல் செய்தாலும் மற்ற ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க சேருவாங்க, நல்ல விதம் வழிகாட்டுறவங்க இதெல்லாம் கிடைக்குங்க. இந்த சுக்கிர புத்தியில இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாமே பொன்னாகும். திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமண பிராப்தி கிடைக்கும். உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாமே உருவாங்க.
புத்திர லாபம், அது வரைக்கும் பேசாதவங்க கூட அந்த புத்தியில வந்து நம்மள்ட்ட வந்து சேருவாங்க. ஏன்னா அப்படி ஒரு அந்த புத்திக்கு உள்ள ஒரு பவருங்க. புத்திர லாபம், ஆபரண சேர்க்கை, நிதி நிறுவனங்கள்லாம் நல்லா இருக்கும். ஈயம், பித்தளை, வெள்ளி, நவரத்னம், ஸ்டோன்ஸ், டெக்ஸ்டைல், நூல், பருத்தி, பஞ்சு இவர்களுக்கெல்லாம் நல்ல உயர்வை தருங்க இந்த சனி தசையில சுக்கிர புத்தி. அடுத்து சனி தசையில சூரிய புத்திங்க. 11 மாதம் 12 நாள் நடக்கும். இந்த புத்தியும் கொஞ்சம் சுமார் தான். இதுலயும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இது வலது கண் நோய், உடல் உபாதைகள், தலைவலி, கண்ணாடி போடுவது இதெல்லாம் உண்டாகும். வீண் வம்பு பேசுவது, பிடிவாதம் இவற்றால் மனைவி மக்கள் பிரிவு நேரிடுங்க. அமைதியா இருக்கணும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வரும். இந்த இரத்த அணுக்கள்லாம் குறைவா இருக்கும். தகப்பனார் வழி சொத்து பிரச்சனை ஏற்படும். அரசு துறை, அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிவன் வழிபாடு, பைரவர் வழிபாடு சிறப்பு. அடுத்து சந்திர புத்திங்க. சந்திர புத்தி 1 வருடம் 7 மாதம். இது வந்து சுமாரான பலன்தான். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கலகங்கள் தானா உண்டாகும். நாம 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம போய் அவங்கள வந்து சண்டையை தீர்க்கணும்னு போனோம்னா நம்ம அங்கே மாட்டிக்குவோம். ஏன்னா இந்த புத்தி அப்படி நடத்தி வைக்குங்க. அதே மாதிரி சூழ்நிலை நமக்கு உருவாயிடும். அம்மாவோட உடல் நலம் பாதிக்கும். மனநலம், மனக்குழப்பம், வாகன விபத்து இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அப்ப பௌர்ணமி வழிபாடு, காமாட்சி தாயாரை வழிபடுறது நல்லா இருக்குங்க. அடுத்து செவ்வாய் புத்தி. இது 1 வருடம் 1 மாதம் 9 நாள் நடக்கும். இதுல வந்து சாதிக்கக்கூடிய மனநிலை ஏற்படும். குலத்தை வழி நடத்துவது, அதிகமான தனலாபம், மருத்துவ செலவு குறையும். இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், உணவு, சுகாதாரம், காவல், இராணுவம், எலக்ட்ரிக் துறை, மெடிக்கல், மருத்துவர்கள், செவிலியர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த தசா புத்தி நல்லதா இருக்குங்க. பூமி, மனை, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, மருந்து தயாரிக்கும் கம்பெனி, ரெப்ரசன்டேட்டிவ் இவர்களுக்கெல்லாம் நல்ல உயர்வை தரும். காவல்துறை அதிகாரிகள்லாம் உயர் பதவிகள், இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அப்ப செவ்வாய் புத்தி ஓரளவு நல்லா இருக்குங்க. சனி தசையில செவ்வாய் புத்தி நல்லா இருக்கும். அடுத்து ராகு புத்திங்க. ராகு புத்தி வந்து 2 வருடம் 10 மாதம் 6 நாள் நடக்கும். இந்த நேரத்துல நகை தொலைஞ்சு போய் மீண்டும் கிடைக்கும். கெட்ட நண்பர்கள் சேருவாங்க, கெட்ட பழக்கம் ஏற்படும், போதைப் பொருள், மயக்கத்துக்கு அடிமையாகிற மாதிரி இருக்கும். சட்டத்தை மீறி அவங்க செயல்படுவாங்க. ஜனனகால சாதகத்துல சனி ராகு சேர்ந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனம் தேவை. வண்டியை ஓட்டும் போது கவனம் தேவை. வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வீரத்தை காமிச்சிக்கிட்டு போகக்கூடாதுங்க. அமைதியா, பொறுமையா, நிதானமா போகணும். ஏன்னா சனி பகவான் ஒவ்வொரு நாளுமே அவங்களுக்கு ஒவ்வொரு வலி. இன்னைக்கு தலைவலிம்பாங்க, நாளைக்கு கால் வலி, இந்த வலின்னு சொல்ற நல்லபடியா மாத்திக்கணும். இதுக்கு நம்ம துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு விளக்கு போட்டோம்னா கொஞ்சம் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம கடந்து வந்துடலாங்க. சண்டை வரும், இந்த விஷ பயம், பாம்பு பயம் அதெல்லாம் ஏற்படுங்க. அடுத்து குரு புத்தி. இந்த குரு புத்தி வந்து 2 வருடம் 6 மாதம் 12 நாள். இந்த சனி தசையில குரு புத்தி வந்து அடுத்தவங்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மை வரும். ஆன்மீகம், தலையாத்திரிகள்.
தல யாத்திரைகள் இதெல்லாம் போவாங்க. ஆடை ஆபரணம் இதெல்லாம் சேரும். எதிர்பார்த்த காரியம்லாம் தங்கு தடையின்றி நடக்குங்க. பாசம் வட்டம்லாம் சேரும். நம்ம யாரை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி இருந்தோமோ அவங்கெல்லாம் தன்னாலேயே வந்து சேருவாங்க. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சொந்த பந்தம் சுற்றம் சூழ சந்தோஷமாக வாழ்வார்கள்ங்க. இந்த புத்தி மிக சிறப்பான பலனை தரும். கால் ஊனமுற்றவர்களுக்கு, திருநங்கைகளுக்கு உதவி செய்யலாம். சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னாலே இது கொஞ்சம் சரியாயிருங்க. முடிஞ்ச வரை கோயிலுக்கு வாரம் 2-3 முறைனாச்சும் போயிட்டு வந்தோம்னா இந்த தசையை நல்லபடியா கடந்துடலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு எண்ணெய் போட்டு தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டுட்டு வர இந்த சனி தோஷத்துல இருந்து நம்ம 19 வருஷத்தையும் ஈஸியா கடந்துடலாங்க. இதுவரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திருப்பூர் சகோதரிகளுக்கும் லலிதாம்பிகை ஜோதிடம் ஆய்வார் நடத்துக்கும் அதுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஃபோன் நம்பரு 98 650 72 830. வணக்கம்.
பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல அப்படிங்கிற மாதிரி சனி பகவானை கண்டாலே நம்மளுக்கு ஒரு அச்சம் இருக்கும். எந்த கிரக பயிற்சி பார்க்குறோமோ இல்லையோ, இந்த சனி பயிற்சியை மட்டும் நம்ம வேகமா எப்படி இருக்கு நம்மளுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனா அந்த சனி திசால என்னென்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரி வழிபாடுகள் எடுக்கணுங்கிறத நம்மளுடைய சகோதரி அருமையா சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். நம்ம திருப்பூர் சகோதரி நீங்களே எடுங்க.